அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அன்பிற்குரிய அனைவருக்கும் எனது பணிவான மறுவணக்கம். ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு காணொலி வாயிலாக உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ஒரு மகிழ்ச்சி. இந்த காணொலி எதற்கு அப்படின்னா, வருகின்ற செப்டம்பர் 24ஆம் தேதி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் தலைவர் மதிப்பிற்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களின் தலைமையில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கு. அதற்கான ஆயத்த பணிகளை அந்த கட்சி நிர்வாகிகளும் இருக்கன்குடி கிராமத்தை சேர்ந்தவர்களும் தொடங்கி அது சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறதோட, இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக, இதற்கான தேவை என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த காணொலியில் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது ஏன் கலந்துக்கிறனோ அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய காரணங்களை வந்து இந்த இடத்துல சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. கடந்த 8/8/2025 இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் ஆடி பிரம்மோற்சவ திருவிழாவின் பிரம்மாண்ட தொடக்கமான பிரம்மோற்சவ திருவிழா கடைசி வெள்ளிக்கு முந்தைய வெள்ளி மாலையில் 5 ஊர் இருக்கன்குடி, கலிங்கன்மேட்டுப்பட்டி, என்மேட்டுப்பட்டி, அப்பநேரி, நத்தத்துப்பட்டி 5 ஊர் கிராம மக்களும் இணைந்து வந்து அம்மனை வணங்கி தலைவாசலில் வேப்பலை கொடி கட்டி திருவிழா தொடங்குவது பாரம்பரிய வழக்கம். அதில் கஸ்டமரி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில பாரம்பரிய மரபு வழி உரிமைகள் தொன்று தொட்டு அந்த கோவிலில் இருந்துட்டு வருது. கடந்த 2022ஆம் ஆண்டு போலியா ஒரு நீதிமன்ற உத்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குளறுபடிகளை செய்து ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலைக்கு நிர்வாகத்தினால் தள்ளப்பட்டதன் சூழ்நிலையில் ஒரு 2-3 ஆண்டுகளாக அது சார்ந்த ஒரு வழக்கு வந்து அந்த வழக்கு முடிவுற்று ஒரு இறுதி உத்தரவினை மதுரை இணை ஆணையர்கள் பிறப்பித்த பின்னரும் சிலரின் தூண்டுதலின் பேரில் மீண்டும் வழக்கு வந்து விசாரணைக்கு போய் அதில் ஒரு உத்தரவு வந்திருக்கு. அது சம்பந்தமாக நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாத திருவிழாவிற்கு ஒரு சில ஆடி மாத திருவிழா குறித்த ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறும். ஆனால் கடந்த 2022லேருந்து தொடர்ந்து ஒரு 2022, 23, 24 ஆகிய வருடங்களில் வந்து சமாதான கூட்டம் அப்படிங்கிற பேரில் நடத்தினாங்க. அப்போ சமாதான கூட்டம்ங்கிற ஒரு நடைமுறை கொண்டு வந்து அதில் சில தீர்மானங்கள் போட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் திருவிழா நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை கொண்டு வர்றாங்க. இப்போ இன்னும் சொல்லப்போனால் அந்த கட்டமைப்பை நம்ம தான் கேட்டோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் திருவிழாவில் அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. கோவிலோட நடைமுறை ஆவணங்கள் என்ன, எதன் அடிப்படையில் இந்த திருவிழா நடக்குது, என்ன வழிமுறையில் நடக்குதுங்கிறத ஒரு தீர்மானமாக கொண்டு வாங்க. வருஷம் வருஷம் அதையே வந்து அனைத்து கிராமங்களும் அதை பின்பற்றணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எதுவும் வராமல் எந்த மக்களுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படாமல் திருவிழா அமைதியாக நடக்குங்கிறதுல நாம் கேட்ட கோரிக்கையின் அடிப்படையில் அன்னைக்கு இருந்த ஆர்டிஓ வந்து அந்த தீர்மானத்தை ஒரு வரையறையாக கொண்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது 2-3 வருஷங்களும் இந்த வழக்கு நடந்ததுனால குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி பேசாமல் இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய அந்த ஆடி பிரம்மோற்சவ திருவிழாவுக்கான ஒரு அழைப்பாணை வருது. ஆலோசனை கூட்டத்துக்கு நீங்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல நம்ம போய் உட்காந்து பேசுகிறோம். அப்போ அவங்க வந்து சில கருத்துக்களை முன் வைக்கும்போது நம்ம இருக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் சில கருத்துக்களை முன்வைக்கிறோம். முன்வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க நம்ம அந்த ஆவணங்களை எதுவும் பரிசீலனை பண்ணாமல் ஒரு சில விஷயத்தில் ஸ்டாண்டாக இருக்காங்க. இதைத்தான் பண்ணுவோம் அப்படிங்கிறபோது அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களுடைய கோரிக்கைகளை வந்து உங்களுக்கு தீர்மானமாக உள்ளே கொண்டு வாங்க, திருவிழா நல்லபடியாக நடக்கட்டும், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நீதிமன்ற உத்தரவுக்கு உட்பட்டு திருவிழா நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சில கோரிக்கைகளை வைக்கிறோம். அதை அவங்க ஏற்றுக்கொள்ள பின்னால் வந்து ஒரு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு காவலர் என்ன சொல்கிறாருன்னா, திருவிழா அப்படி தான் நடக்கும், நீங்கள் கலந்துக்கிறதா இருந்தால் கலந்துக்கோங்க, எல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்கள் ஊர்க்காரங்க இல்லாமலே நாங்கள் திருவிழா நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஒட்டுமொத்த நிர்வாகமும் சேர்ந்து நம்மளை இந்த அளவுக்கு புறக்கணித்து நம்ம இல்லாமல் திருவிழா நடத்திடுவாங்க, அதாவது ஒரு சமூகத்தை சமூகத்தின் பெயரால் புறக்கணித்து திருவிழா நடத்த வேண்டியங்கிற ஒரு நிலைமைக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க, அந்த ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அதை கண்டித்து 8/8/2025 தேதி இருக்கன்குடி மக்கள் வந்து கடையை அடைச்சி ஒரு அமைதி வழியில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதை பெரும்பாலான மீடியா இது மூலமாக வந்து இந்த செய்தியை வெளியே கொண்டு வராமலே நிப்பாட்டிட்டாங்க. அங்கே என்ன நடந்துச்சுங்கிறதே யாருக்கும் தெரியல. அப்போ அந்த பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வருது. ஏன் இந்த திருவிழாவில் இது ஒன்று தான் பிரச்சனையா, இதுக்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் ஏகப்பட்ட முறைகேடுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நடந்துச்சுங்கிறத சொல்லக்கூடாது, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கோவிலில் காணிக்கையாக வரப்பெற்ற முடிகளில் ஊழல் செய்து பல கோடி நிர்வாகத்துக்கு இழப்பீடு ஏற்படுத்தி, ஒரு கோவிலில் காணிக்கை வரக்கூடிய முடியை களவாண்டுட்டாங்க. அது சம்மந்தமாக வழக்கு பதிவு செய்து காவல்துறை நன்னார் தான் குற்றவாளின்னு சொல்லி கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறாங்க. கடைசியில் அந்த குற்றவாளிகள் விடுதலையாக்கப்படுறாங்க. எதன் அடிப்படையிலனா, காவல்துறை இந்த வழக்கை வந்து விரைவாக முடிச்சிருக்கிறீங்க, இதில் சில சந்தேகங்கள் இருக்குது, ஏன் அவசர அவசரமாக நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டீங்க, இதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக விசாரிச்சுட்டு நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டிருந்துருக்கலாம், அதனால் இந்த வழக்கில் எங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, அந்த சந்தேகத்தின் பலனை இவங்களுக்கு கொடுத்து நாங்கள் விடுதலை பண்ணுறோன்னு சொல்லி சாத்தூர் நீதிமன்றம் விடுதலை பண்ணுது. இப்போ இவர்கள் குற்றவாளியா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. கோவிலில் களவு போனது உண்மை, பல கோடி பல கோடி கணக்கிலான முடிமூடைகள் திருடு போனது உண்மை. அதில் சில மூடைகளை வந்து ரெக்கவர் பண்ணதாக காவல்துறை சொல்கிறாங்க. இவர்கள் குற்றவாளி இல்லைன்னா குற்றவாளி யார்? அதை கண்டுபிடிக்க வேண்டிய காவல்துறை ஒன்றும் செய்யலை. ஒரு உதவி ஆணையரின் புகாரின் பேரில் தான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து காவல்துறை விசாரித்து குற்றவாளிகளை அடையாளப்படுத்தி நீதிமன்றத்தின் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. அப்போ அந்த நீதிமன்றம் அந்த வழக்கினை முடித்து வைத்த பின்பு இல்லை தள்ளுபடி செய்த பின்பு அதுக்கு அடுத்து உள்ள உதவி ஆணையர் ஏன் மேல்முறையீடு செய்யவில்லை?
குற்றவாளி யாருங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். கோவிலுக்கு பல கோடி ரூபாய் இழப்பீடாயிருக்கு, அந்த இழப்பீட்டை ரெக்கவர் பண்ணணும். அதுக்கான எந்த நடவடிக்கையும் கோவில் நிர்வாகம் இப்போது வரைக்கும் எடுக்கல. ஒரு தேர்ட் பார்ட்டி கேஸ் போடுறாங்க, அவங்க அப்பீல் போகிறாங்க, இந்த வழக்கை சரியாக விசாரிக்கல, தீர விசாரிக்கணும், உண்மையான குற்றவாளிகளை வந்து கைது பண்ணணும்னு ஒரு மூன்றாம் தரப்பினர் வந்து அந்த வழக்கை எடுத்து மேலே கொண்டு போடுறாங்க. சம்மந்தப்பட்ட கோவில் நிர்வாகம் ஏன் மேல்முறையீடு செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. சரி, இதை விட்டுருவோம். அப்போ கோவில்களில் பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடக்குது. எத்தனையோ கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து கோவில்களில் இந்த மாதிரி அடிப்படை வசதி இல்லை, இந்தந்த குறைபாடுகள்லாம் இருக்குது, இத்தனை கோடிக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க, இவ்வளோ வருவாய் வருது, இவ்வளோ வருமானம் வருது, ஏன் எந்த வளர்ச்சி பணியும் இல்லை, அடிப்படை வசதி இல்லாமல் இருக்குன்னு பல குறைபாடுகள் சொன்னதுக்கப்புறம் கோவிலோட சொத்து மதிப்பான 130 கோடியை முழுவதுமாக எடுத்து நலத்திட்ட பணிகள், வளர்ச்சி பணிகள்ங்கிற பேரில் சில திட்டங்களை முன்னெடுத்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது சம்மந்தப்பட்ட ஊராட்சிகிட்ட அனுமதி வாங்கணும், இவங்க வாங்கலை. அப்போ அவர் ஒரு நோட்டீஸ் வைக்கிறார், இந்த மாதிரி வந்து இவ்வளோ இத்தனை ரூபா ப்ராஜெக்டில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, இது என்னோடய ஆளுகையில் இருக்குது, என்கிட்ட பிளானிங் அப்ரூவல் வாங்குங்க, அதுக்குண்டான வரியை செலுத்துங்கன்னு ஒரு நோட்டீஸ் வைக்கிறாங்க. இவங்க கட்ட முடியாது, அப்போலாம் வந்து இது இந்த ஊராட்சிக்கு அந்த ஊராட்சிக்கான பிரச்சனை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அதை மழுப்பிக்கிட்டே வந்து நீதிமன்றத்துக்கு அதை கொண்டு போகிறாங்க. நீதிமன்றத்துக்கு கொண்டு போன உடனே சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை என்ன சொல்லுதுன்னா, இருக்கன்குடிக்கு உண்டான வரியை கட்டுங்க, அதாவது ஊராட்சியிடம் அனுமதி வாங்காமல் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது, இருக்கன்குடி ஊராட்சிக்கு உரிய வரிகளை செலுத்துங்கன்னு சொல்லி தீர்க்கமாக ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. அதுக்கப்புறம் அதில் ஒரு ரிவ்யூ போகிறாங்க. ரிவ்யூவும் இந்த உத்தரவு சரிதான் சொல்லி ரிவ்யூ தள்ளுபடி செய்யப்படுது. அதற்கப்புறமாக மேல்முறையீடு சிங்கிள் பெஞ்சிலேருந்து டபுள் பெஞ்ச் போகுது. அதுலேயும் தீர்க்கமாக ஒரு முடிவு வரையறை செய்யப்பட்டு இந்த மாதிரி இந்த ஊராட்சிக்கு இருக்கன்குடி ஊராட்சிக்கு உரிய சொத்து வரியினை கட்டி உரிய கட்டிடங்களுக்கு அனுமதி, இப்போ நடைபெறக்கூடிய கட்டுமான பணிகளுக்கு உரிய அனுமதி இருக்கன்குடி ஊராட்சியில் வாங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. அது போக 8 வாரத்துக்குள்ளே இங்கே ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ இருக்குது, இந்த மாதிரி ஒரு கெஜெட் பிரச்சனை இருக்குது, அதை 8 வாரத்துக்குள்ளே சரி பண்ணுங்க, இந்த செக்ஷனுக்கு கீழே ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுங்கன்னு கலெக்டருக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 8 மாத காலங்களுக்கு மேலாகியும் எந்த நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகம் எடுக்கலை. இப்படி வந்து இருக்கன்குடி மக்களுக்கு எதிராக மட்டுமே சில நடவடிக்கைகளை நிர்வாகங்கள் எடுத்து வருகுது அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க தொடர்ந்து 2022லேருந்து ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் ரெவன்யூ, HRNC, காவல்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் 2022லேருந்து 23, 24, 25 தொடர்ந்து பல்வேறு மனுக்களில் இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இதற்கு மூல காரணமாக யார் இருக்கா, யார் இந்த விஷயங்கள்லாம் தூண்டி விட்றா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருந்ததின் விளைவு தொடர்ந்து இப்பகுதியில் இரு பெரும் சமூகங்களுக்கிடையே ஒரு சமூக மோதல் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன் இந்த விஷயத்தை கொஞ்சம் அழுத்தமாக பதிவு செய்கிறேன்னா, ஒரு சாதாரண பிரச்சனை சிறுசாக ஆரம்பிக்கும் போதே ஒரு சொல்யூஷனை ஒரு மாவட்ட நிர்வாகம், சம்மந்தப்பட்ட ரெவன்யூ, சம்மந்தப்பட்ட காவல்துறை வந்து எடுக்க முடியும். அதுக்கான வாய்ப்புகள் இருந்த போதிலும் அதை வந்து இதை சரி பண்ணுங்கன்னு சொல்லி இந்த இருக்கக்கூடிய மக்கள் அவர்களாக முன் வந்து பல்வேறு மனுக்கள் கோரிக்கைகளை கொடுத்து அவங்கள்ட்ட பேசிய போதிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டுட்டு தொடர்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக மட்டுமே நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றது வந்து ஏற்றுக்கக்கூடிய விஷயமா தெரியலை. இந்த கோவில்களில் இவ்வளோ முறைகேடுகள் நடக்குதுன்னா ஏன் அதிகமாக இது வெளியே தெரிய மாட்டேங்குதுங்கிற பட்சத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் நிறைய பேர் இங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்களுக்காக சொல்கிறேன். அரசு நிறுவனம் மற்றும் அரசு சார்ந்து இயங்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களையும் பொது தகவல் அலுவலர்னு ஒருத்தர் நியமிப்பாங்க. ஏன்னா அந்த நிறுவனத்தில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் வெளிப்படைத்தன்மை உள்ளதாக இருக்கணும். 100 ரூபா கவர்மெண்ட் வந்து கொடுக்குதுன்னா அந்த 100 ரூபாய்க்கு நீ என்னென்ன செலவு பண்ணியிருக்கங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா மக்கள் காசுலேருந்து தான் அந்த 100 ரூபா உனக்கு கொடுக்குறாங்க. அதில் எதுவும் ஊழல் நடந்துடக்கூடாது, ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணுங்கிறதுக்காக 2005 தகவல் அறியும் உரிமை சட்டம் ஒன்று கொண்டு வந்து அனைத்து துறைகளிலையும் ஒரு அலுவலரை பொது தகவல் அலுவலராக நியமித்து அதன் அடிப்படையில் ஒரு தமிழ்நாடு அரசுக்கும் மக்களுக்குமான ஒரு வெளிப்படைத்தன்மையை வந்து இந்த அரசாங்கம் உருவாக்கி கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு மட்டும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் பொருந்தாது, அந்த வரையறைக்குள்ளேயே எங்கள் கோயில் வரல, நாங்கள் இந்தியாவுக்குள்ளேயே இல்லைப்பா, நாங்கள் இங்கிலாந்தில் இருக்கோம். எப்படி நாங்கள் இந்தியாவுக்குள்ளேயே இல்லை, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், இந்திய சட்டங்கள் எதுவுமே எங்களை கட்டுப்படுத்தாதுங்கிற மாதிரி அது எங்களுக்கு பொருந்தாது, அதில் நாங்கள் தகவல் தர மாட்டோம், அந்த வரையறைக்குள்ளே எங்கள் கோயில் வராதுன்னு சொல்லி இந்த அறங்காவலர் இருக்கக்கூடிய ராமமூர்த்தி ஒரு ஸ்டே வாங்கியிருக்கேன்னு சொல்லி அந்த ஸ்டே காப்பி அனுப்புகிறார். இது நாங்கள் மேல்முறையீடு போகிறோம், ஜேசிக்கு போகிறோம், ஜேசி வந்து அவங்க இந்த மாதிரி ஸ்டே வாங்கிட்டாங்க ஒரு பதிலை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அது கமிஷனுக்கு போய் இன்னைக்கு கமிஷனில் வந்து ஆர்டர் வந்து ரிசர்வ் ஆகி இன்னும் ஆர்டர் பப்ளிஷ் ஆகாமல் இருக்குது. இப்போ ஒரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளார நாங்கள் ஸ்டே வாங்கியிருந்தோம், இப்போ அது ஆர்டர் ஆயிடுச்சு. எப்படி தகவல் அறியும் உரிமை சட்ட வரையறைக்குள்ளே இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் வராது. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து இந்திய சாட்சிய சட்டம்னு ஒன்று இருக்குது. அது சில ஆனால் தகவல் அறியும் உரிமை சட்டம் மாதிரி தான் சிமிலர். அது பப்ளிக் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே பப்ளிக் சரியான பேமெண்ட் கட்டினா அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து அவைலபிளாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஒரு மனு கொடுக்கணும், இந்தந்த ஆவணங்கள் வேணும்னு கேட்கணும், அதுக்குரிய கட்டணங்கள் கட்டும் பட்சத்தில் அந்த ஆவணங்களை வந்து சம்மந்தப்பட்ட துறை அதிகாரி நமக்கு வழங்கலாம். அப்போ நம்ம உதவி ஆணையருக்கு ஒரு மனு வைக்கிறோம், இந்தந்த ஆவணங்களின் நகல் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு கேட்குறோம். அவர் என்ன சொல்கிறாரு, மூன்றாம் நபருக்கு நாங்கள் தகவல் தரமாட்டோம், அப்படி தர்றதுக்கு சட்டத்தில் வழிவகை இல்லை அப்படின்னு அவர் ஒரு பதிலை கொடுக்குறாரு. இதில் யாரை மூன்றாம் நபர்னு எடுத்துக்கிறது? அதாவது கொள்ளையடிக்கிறவனுக்கும் கொள்ளையடிக்கிறவனுக்கு உறுதுணையாக இருக்கிறவனுக்கு தான் தகவல் தரணுமா? அந்த கொள்ளையை வெளியில் வந்து மக்களுக்கு, நீதிமன்றத்துக்கு, சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு கொண்டு செல்லக்கூடியவங்ககிட்ட நீங்கள் தகவல் தர மாட்டீங்க.
இதை அப்படித்தானே எடுத்துக்கிற முடியும். இந்த மாதிரி தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருது. அந்த முறைகேடுகளை வெளியே கொண்டு வர முடியாத அளவுக்கு சட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு அடிப்படை உரிமைகளை இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் நிர்வாகம் மறுத்து வருது. இன்றைக்கி 130 கோடியில் வளர்ச்சி பணிங்கிற பேரில் ஏகப்பட்ட பில்டிங் கட்டுறாங்க. எந்த பில்டிங்குமே அப்ரூவல் கிடையாது, பஞ்சாயத்து அப்ரூவல் கிடையாது. எந்த இடத்துல எந்த பில்டிங் வருதுன்னே யாருக்கும் தெரில. அங்கங்கே தோண்டி போட்டு பில்டிங் கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பிளானிங் அப்ரூவல் வாங்கினாதான் இந்த இடத்துல வந்து இந்த கட்டுமானம் வருதுன்னு மக்களுக்கு தெரியும். அப்போ இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது ஏன் இதில் மறுக்கிறாங்கன்னு சொல்லும்போது அப்போ தான் இங்கே வந்து ஒரு கம்யூனல் இஷ்யூவை அவங்க கிரியேட் பண்ணுறாங்க. ஒரு பாரம்பரிய மரபு வழி உரிமையை மறுப்பதன் மூலமாக, மற்றொரு நபர்களை தூண்டி விடுவதன் மூலமாக இந்த பிரச்சனையை கொஞ்சம் அப்படியே பெருசுபடுத்தி கொண்டு போகிறாங்க. ஏன்னா இவர்களோட ஊழல் வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதையும் மீறி ஒரு சமூக ஆர்வலரோ ஒரு இளைஞர்களோ படித்தவர்களோ ஒரு கேள்வி கேட்டால் அவர்கள் மேலே உடனே பொய் வழக்கு போடுவது. இதை ரொம்ப நாளாக நாங்கள் பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்த ஒரு விஷயந்தான். சரியான கால அவகாசம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அமைதியாக காத்திருந்த மாதிரி ஒன்றும் இல்லை. தொடர்ந்து ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை சார்ந்து வந்து ஒரு 107 வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கு பதிவு பண்ணதில் ஒரு 14 பேரில் 12 பேர் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக இருக்காங்க. சரி, ஓகே. சிஆர்பிசியில் 107 இஷ்யூ பண்ணணும்னா அவங்க தொடர் குற்றங்களை செஞ்சவங்களாக இருக்கணும். ஒரு கிரிமினல் பேக்ரவுண்டே இல்லாமல், எந்த ஒரு சின்ன ஒரு குற்றவியல் வழக்கும் இல்லாமல், அவங்க மேலே ஒரு சின்ன புகார் கூட இல்லாமல், எனக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைங்கிற அளவுக்குள்ள கூட ஒரு பெட்டிஷன் கூட இல்லை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு 14 பேர் மீது வந்து 107 இஷ்யூ பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் அந்த கொலை வழக்கில் யார் வந்து முக்கியமான சாட்சியாக இருக்காங்களோ அவங்களையும் சேர்த்து. சரி, ஓகே. அந்த 14 பேரில் அந்த 12 பேர் யாருன்னு பார்த்தா, எவெல்லாம் படித்து முடிச்சுட்டு கோயிலில் இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது, இந்த தப்பு நடக்குது, இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு கேட்குறானோ அவனை ஃபுல்லாக அந்த 107 தூக்கி போட்டிருக்காங்க. சரி, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அதை உயர்நீதிமன்றத்துக்கு எடுத்து கொண்டு போகிறோம். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்கள் மீது பொய் வழக்கு போட்டிருக்காங்க. ஏன் இதை பொய் வழக்குன்னு இன்னும் அழுத்தமாக சொல்கிறேன்னா, என் மேலே வந்து ஒரு 107 வழக்கு போடுறாங்க. ஏன்னா இதை நம்ம முதல்லயே வந்து நம்ம ஒரு 5 காணொலிகள் பதிவு பண்ணுறோம். இருக்கன்குடியோட உண்மையான வரலாறு இதுதான், மாரியம்மன் கோயிலோட உண்மையான வரலாறு தான் பதிவு பண்ணுறோம். அதற்கடுத்து சம்மந்தப்பட்ட இன்றைக்கி பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கக்கூடியவர் நம்மகிட்ட பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்கிறாரு, தம்பி இதே வேறு யாருமா இருந்தால் இந்நேரம் நான் வந்து நோட்டீஸ் சர்வ் பண்ணி கேஸ் போட்டிருப்பேன், நீங்கிறதுனால தான் போடலைன்னு சொல்கிறாப்புல. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுங்கள், கேஸ் போடுங்க, கோர்ட்டுக்கு வாங்க, உங்கள் டாக்குமெண்ட்டை நீங்கள் கொண்டு வாங்க, நான் வந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் தரவுகளின் அடிப்படையில் பதிவு பண்ணியிருக்கிறேன், அதை நிரூபிக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன். இந்த ஒரு பேக்ரவுண்டில் தொடர்ந்து இந்த நிர்வாகத்தை நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்குறோம், அங்கே உள்ள ஒரு முரண்பாடுகளை நம்ம வெளியில் கொண்டு வர்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நபர்களை செலக்ட் பண்ணி ஒரு 107 போடுறாங்க. நம்ம அதை போய் குவாஷ் ஆர்டர் வாங்கிட்டு வர்றோம். குவாஷ் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டு நான் ஒரு ஆர்டிஐயில் டிபார்ட்மெண்ட்டில் கேட்குறேன், இந்த மாதிரி 107 போட்டிருக்கீங்க, எதன் அடிப்படையில் போட்டீங்க, இதற்கான பேக் ஃபைல் பார்வையில் வந்து இத்தனை எஃப்ஐஆர் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்தந்த வழக்குகளில் தொடர்புடைய இந்த நபர்களின் மீது 107 படி இவங்கள்ட்ட வந்து பிணைமுறி ஆவணம் எழுதி வாங்குங்க அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய சார்பாய்வாளர் எழுதி அனுப்புகிறார். இதில் பெரிய வேடிக்கை என்னென்னா, அதில் உள்ள கேஸ் எப்படின்னா 1990களில் இந்த பகுதியில் ஒரு பெரும் சாதிய கலவரங்கள் நடைபெற்றது. அப்போ பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டவங்க குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதில் தொடர்புடைய நபர்கள்னு போட்டாங்க. 90ல் நான் பிறக்கவே இல்லை. இதை இவர் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. 90ல் நான் பிறக்கவே இல்லை, ஒரு வழக்கு போட்டேன், சரி அதையும் குவாஷ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். இதை விட பெருத்த காமெடி என்னென்னா, இந்த காவல் நிலையத்தில் இந்த வருடத்தில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு ஒரு வார்த்தையை போடுறாங்க. ஆனால் அவங்க தகவல் கேட்குறேன், இந்த எஃப்ஐஆர் இந்த வருஷம் வந்து உங்கள் காவல் நிலையத்தில் பதிவு பண்ணியிருக்கு, அந்த எஃப்ஐஆர் என்ன, அந்த எஃப்ஐஆர் காப்பி கொடுங்கன்னு கேட்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த வருஷத்தில் இந்த ஊரில் அந்த ஸ்டேஷனே இல்லைன்றாங்க. எப்படி அவங்க சொன்ன வருத்தம், அந்த 90லேருந்து 98 காலகட்டங்களில் அந்த ஊரில் அவங்க குறிப்பிட்டிருக்கிற ஸ்டேஷனே கிடையாது. அந்த ஸ்டேஷன் சமீபத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டேஷன். அப்போ இந்த மாதிரி ஒரு சமூக ஆர்வலர்களுக்கு எதிராக ஒரு திட்டமிட்டு ஒரு பொய் வழக்குகளை புனைஞ்சு அவங்கள வந்து ஒரு உளவியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், பயமுறுத்தணும். இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால் பயமுறுத்தணும். கோயில் நிர்வாகத்தை பற்றி இவங்க கேள்வி கேட்கக்கூடாது, சமூக பணிக்குள்ளேயே அவங்க வரக்கூடாது, நம்மளை எதிர்த்து பேசக்கூடாது. இந்த அடக்குமுறை எவ்வளோ மோசமானது. ஒரு ஜனநாயகத்தின் ஒரு குரல் வலையை நெரிக்கக்கூடிய செயலாக தெரியலையா? ஒரு ஆவணத்தின் அடிப்படையில் பேசுகிறோங்க, எதுவுமே வந்து ஒரு பொய்யான கதைகளை கட்டுக்கதைகளை நாங்கள் வந்து பரப்பலை. ஒரு ஆவணத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி இருக்குது, இந்த இடத்துல ஒரு முரண்பாடு ஏற்படுது, இந்த முரண்பாடு நாளைக்கு பெரிய பிரச்சனையாக வரும், இதை ஆரம்பத்திலேயே சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆவணத்தின் அடிப்படையில் உங்களை பேசுகிறதுக்கு நீங்கள் படித்த பசங்களாக பார்த்து வந்து ஒரு வழக்கு போட்டு அவங்கள பயமுறுத்தி அவங்க கெரியரை ஸ்பாயில் பண்ணி எடுத்த உடனே படித்த பசங்களை அதில் உள்ளே இன்வால்வ் ஆகாதீங்கப்பா, ஏதாவது ஒரு வழக்குனா அவங்களோட கெரியர் ஸ்பாயில் ஆயிரும். இன்டெரக்டாக ஏன் ஒரு மிரட்டல் நீங்கள் முன் வைக்கிறீங்க, ஒரு த்ரெட்டன். இன்னும் சில போனால் சில அதிகாரிகள் பேச்சு வந்து நான் இனி வரக்கூடிய காணொலியில் நான் அதை பதிவிடணும்னு ஆசைப்பட்றேன். இனி வரக்கூடிய காணொலிகளில் இந்த வருஷம் பீஸ் கமிட்டியில் என்ன நடந்துச்சு, எந்த அதிகாரிகள் என்ன பேசுனாங்க, நம்ம என்ன ஆவணங்களை சமர்ப்பித்தோம், அந்த போராட்டம் எதனால் கைவிடப்பட்டுச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தொடர்ந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் என்னென்ன முறைகேடுகள் நடந்திருக்கு, இதற்கு மூல காரணமாக யார் செயல்பட்டிருக்கா, இந்த பாரம்பரிய மரபுரிமையை தடுத்து நிப்பாட்டினது யார், புதிதாக ஒரு வழக்கத்தை உருவாக்கும் நோக்கத்தில், புதுசாக வழக்கத்தை உருவாக்குற நோக்கமும் கிடையாது, உருவாக்குற மாதிரி செஞ்சோம்னா இவங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டிடுவாங்கிற நோக்கத்தில் ஒரு செயல்பாடை செய்கிறாரு.
அதற்கான ஆவணங்கள், காணொலி ஆவணங்களை காமித்தும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் காவல்துறை இப்போ வரைக்கும் எடுக்கலை. இந்த திருவிழாவில் வந்து நான் ஒரு புகார் கொடுக்குறேன், இந்த மாதிரி உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக திருவிழாவில் இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்திருக்கு, அவர் மீது வழக்கு, அவங்க மீது வழக்கு பதிவு செய்யணும்னு போய் கொடுக்கும்போது காவல்துறையோட பதில் என்னவாக இருக்குதுன்னா, நீதிமன்ற உத்தரவை அவமதிக்காமல் செஞ்சாங்கன்னா கோர்ட்டில் போய் டிஃபர்மேஷன் போடுங்க, அதில் நான் என்ன செக்ஷனில் போய் வழக்கு பதிவுன்றது எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஏற்புடையதா? அப்போ என்ன வழக்கு பதிவு செய்யல நீதிமன்றத்துக்கும் எல்லாமே நீதிமன்றத்துக்கு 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 போகணும்னா இதற்கு மாவட்ட நிர்வாகம் இன்னும் நீதிமன்றத்தில் எத்தனையோ வழக்கில் வந்து சமாதான கூட்டங்கிற பேரில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறீங்கன்னு நீதிமன்றம் கடுமையாக கண்டிச்சிருக்கு. அப்போ கூட நமக்கு அதை படிக்கும்போது ஒரு இரு தரப்பினரில் வந்து ஒரு சமாதானம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலை வந்து நம்ம நீதிமன்றம் இந்த அளவுக்கு கடுமையாக விமர்சிக்குதே ஏங்கிற கேள்வி நமக்குள்ளே எழும்பொழுது இன்றைக்கு தான் தெரியுது, தொடர்ந்து இந்த சமாதான கூட்டங்கிற பேரில் இவங்க கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சமாதானம் கூட்டம் நடக்குது அப்படின்னா அதில் ரெண்டு தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டு பேருக்கும் பாதிப்பு இல்லாமல் சமரசமாக முடிக்கணும். ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டுமே அடக்கி ஒடுக்கி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை மறுத்து அவர்களை த்ரெட்டன் பண்ணி அவர்களை ஒடுக்கி வைத்து இன்னொரு பகுதியில் இன்னொரு பிரிவினரை மட்டுமே வந்து முதன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ளதா இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டில்? இதையெல்லாம் கண்டித்து தான் வருகின்ற செப்டம்பர் 24ஆம் தேதி முக்கியமான மூன்று கோரிக்கைகளின் அடிப்படையில் மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து மருத்துவர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார். அதற்கு இருக்கன்குடி கிராம மக்கள் சார்பாக அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து அவர் பின்னால் களத்தில் நிற்க தயாராக இருக்கிறாங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த இருக்கன்குடி மாரியம்மனை தெய்வமாக நினச்சி வழிபட்டு அந்த கோவிலுக்கு வந்து போகக்கூடிய ஒவ்வொருத்தரும் அதில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா உங்களோட ஒரு துளி வியர்வையும் உங்களோட ஒரு ரூபா காசு அந்த உண்டியலில் விழுந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் மாரியாத்தா உங்களை காப்பாற்றணும்னு நினச்சி தான் மாரியாத்தா கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கீங்க. ஆனால் மாரியாத்தா கோயிலில் மாரியாத்தாவுக்கு மாரியாத்தா பேரை சொல்லி வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சி நீங்கள் போட்ட ஒவ்வொரு ரூபா காசையும் இன்றைக்கி கொள்ளையடிச்சிட்டு ஒருத்தவங்க வந்து ஏசி காரில் போயிட்டு வந்துட்டு சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இரு பெரும் சமூக மக்களிடையே வந்து ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கி ஒரு சாதிய மோதலை உருவாக்கி இந்த பகுதியில் வந்து ஒரு மீண்டும் ஒரு கலவரத்தை உருவாக்கணுங்கிற நோக்கத்தில் நீங்கள் போட்ட காணிக்கை பணத்தை எடுத்து அதை தவறான முறையில் பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு அவலம் நடந்துக்கிட்டு இருக்கிற போது அதற்கு ஆதரவு குரலாக நீங்கள் எல்லாரும் வந்து உங்கள் குரலை பதிவு செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். உங்களுடைய ஆதரவை அன்னைக்கு செப்டம்பர் 24ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு கண்டிப்பான முறையில் நீங்கள் கொடுக்கணும்னு உங்களில் ஒருத்தனா, இந்த அம்மனை வணங்கி வரக்கூடிய ஒரு எளிமையான பக்தனா, இந்த தமிழ் சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒருவனா உங்களை பணிந்து கேட்டுக்கிறேன். இனி வரக்கூடிய காணொலிகளில் நம்ம தொடர்ந்து சந்திப்போம். இவர்களின் ஊழல் முறைகேடுகள் மற்றும் இதுவரை நம்ம கொடுத்த மனு, அதுக்கு இவங்க கொடுத்த ரிப்ளை, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கங்கிற மொத்த விவரங்களையும் இனி வரக்கூடிய காணொலிகளில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. நன்றி.